எல்லோருக்கும் வணக்கம். புதிது புதிதாக புரளியை கிளப்பும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினரும் இப்ப புதிதாக என்ன புரளியை கிளப்புறாங்க அப்படின்னா, ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அதிருப்தியில இருக்கிறாங்க, அவங்க விரைவில் எங்க இடத்துல வந்துருவாங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு பொருளை கிளப்புறாங்க. அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுங்களா? ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காக்க வேண்டும் என்பதற்காக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய சார்பாக பலாப்பழம் சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அந்த பகுதியில் போட்டியிட்ட ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் பெரிதளவுல ஏன் அங்க வந்து வேலை பார்க்கல, அப்ப அவங்க எல்லாம் அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கட்டுக்கதையை அவுத்து விடுறாங்க. உண்மையில அங்க நடந்திருக்கக்கூடிய நிலவரம் என்ன அப்படின்னா, ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சேது சீமையின் செல்ல பிள்ளையாக பார்க்கிறார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம களத்திலே பார்த்தோம், செல்லும் இடமெல்லாம் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பானது அளிக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம ஒரே ஒரு தொகுதியில இங்க ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில போட்டியிடுறோம், அப்படி இருக்கும்பொழுது நம்ம என்டிஏ கூட்டணியில நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய நிர்வாகிகள் பூரா முழுவதுமாக இங்க ராமநாதபுரத்துக்கே வந்து விட்டா மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த என்டிஏ கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்களுக்கு வேலை செய்வதற்கு ஆட்கள் வந்து சரியாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிவிடும். அப்ப நம்மளுடைய நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்காக களத்துல கள பணியாற்றுங்கள் என்று ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருந்தார். அதன்படி அவரவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட நேரத்துல ராமநாதபுரம் மக்களவை தொகுதிக்கு வந்தாங்க. அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாகவும் சரியாகவும் செஞ்சாங்க. அதனுடைய வெற்றியானது ஜூன் நான்காம் தேதி அன்று வரத்தான் போகிறது. அதற்கு பின்பு உண்மையிலேயே அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரத்தான் போகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக உருவாகத்தான் போகிறது. அதற்கு முன்பாக அவர்கள் முந்திக் கொண்டு புதிது புதிதாக புரளியை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமே ஆனால் அதிமுக என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்தில் இருப்பதாக, தற்காலிகமாக இருப்பதாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்ப ரெட்டை லட்சம்னா நாற்பது தொகுதியில் நின்று இருக்கு, நாற்பது மக்களவை தொகுதியில் புதுச்சேரி உட்பட. அதுல விழுகக்கூடிய வாக்குகள்லாம் இருக்குல்ல, அது போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக விழுந்த வாக்கா? அவர் மனசாட்சி சொல்லிட்டு சொல்ல சொல்லுங்க, அவருக்கு அவருக்காக விழுந்த வாக்கா? இன்று வரை இரட்டை இலை என்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்காக விழுகக்கூடிய வாக்கு, இரட்டை இலை என்றால் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்காக விழுகக்கூடிய வாக்கு. நாங்கள் ராமநாதபுரம் பகுதிக்கு சென்றிருந்த பொழுது ஆரம்ப காலகட்டத்துல ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இங்க போட்டியிடுறாங்க, உங்களுடைய வாக்கு ஐயா அவர்களுக்காக செலுத்தணும்னு சொல்லி நாங்க சொன்னப்ப, அந்த சின்னம் அறிவிப்பதற்கு முன்பாக சொன்ன பொழுது அந்த பகுதி மக்கள்லாம் சொல்றாங்க, ஓபிஎஸ் தானே நிக்கிறாரு, நம்ம உள்ளப்பா நிக்குது, ரெட்டலைக்கே ஓட்டு போடுறோம்ப்பா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சின்னத்துல நிக்கிறாரு அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ரெட்டலை என்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா, அதற்கு பின்பு புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், இப்படித்தான் அந்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப யாரோ ஒருத்தர் உருவாக்கின கட்சியை, யாரோ ஒருத்தர் கட்டி காத்த சின்னத்தை இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அபகரித்துக் கொண்டு இந்த வாக்கு பூரா எனக்கு தான் விழுகுது அப்படின்னு அவர் சொல்றத வேடிக்கையா தான் பார்க்கணும். உண்மையிலேயே பலாப்பழம் சின்னத்தில் இருக்கக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு வாக்கு வாங்கினாலும் அது அவருக்கான வாக்கு, அவருக்கான அடையாளம். கண்டிப்பாக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அங்கே பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கத்தான் போறாரு. அந்த வாக்குகள் அனைத்தும் அவர் தலைமை பண்பிற்கு கிடைக்கக்கூடிய வாக்கு. அவர் மீண்டும் அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு, அப்படித்தான் அதை பார்க்கணும். ஆனா மறுபுறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தோமே ஆனால் அதில் வரக்கூடிய வாக்கு எந்த ஒரு வாக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக கிடைத்த வாக்காக இருக்காது. அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போன்ற புரளியை கிளப்பக்கூடியது வேடிக்கையாகவும் வினோதமாக இருக்கிறது. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு மாற்றம் நிகழ்வது உறுதி. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுகவாக உருவாக போவது உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா அவருடைய ஆட்சியை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை தமிழகத்துல அமைக்கப் போவதும் உறுதி. அதற்கு விதை போடக்கூடியவர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களாகத்தான் இருப்பாங்க. கடைக்கோடி தொண்டனும் நாடாளக்கூடிய ஒரு நிலையை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உருவாக்குவார். நன்றி, வணக்கம்.